Thiruthala Payanam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மனோகர். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் பேரம்பாக்கம் சோளீஸ்வரர் திருக்கோவில். இத்திருக்கோயிலை பற்றி முழு தகவலை தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதற்கு முன் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பக்தர்கள் சுட்டிக்காட்டிய பெருமைமிகு ஆலயம். நரம்பு கோளாறுகள் நீக்கும் பரிகார தலம். முதலாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட ஆலயம். விஜயநகர மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்ட கோவில். அந்தணர்களுக்கு தானமாக வழங்கப்பட்ட ஊர். 10 கல்வெட்டுக்கள் கொண்ட தலம். கூவம் ஆற்றின் கரையோரம் அமைந்த ஊர். சோழ மன்னனால் தேவதானமாக வழங்கப்பட்ட பகுதி. காணும் பொங்கல் அன்று ஆற்று திருவிழாவில் சிவபுரம், நரசிங்கபுரம் என புகழ்பெற்ற உற்சவ மூர்த்திகள் அணிவகுக்கும் தலம். தக்கோலம், இலம்பையங்கோட்டூர், திருவாலங்காடு, திருப்பாச்சூர் என பாடல் பெற்ற தொண்டை மண்டல தலங்களின் நடுநாயகமாக அமைந்த ஆலயம் என பல்வேறு பெருமைகள் கொண்டது அருள்மிகு காமாட்சியம்மன் உடனுறை சோளீஸ்வரர் திருக்கோவில். தொன்மை சிறப்புகள். கிபி 1947 1948ஆம் ஆண்டு தொல்லியல் ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ள 10 கல்வெட்டுக்கள் தொன்மைக்கு சான்றுகளாக அமைந்துள்ளன. முதலாம் குலோத்துங்க சோழன் கிபி 1112 1114, மூன்றாம் குலோத்துங்க சோழன் கிபி 1193 1211 1213, ராஜராஜத்தேவன் கால கல்வெட்டுக்கள் குறிப்பிடத்தக்கவை.
இன்றைய பேரம்பாக்கம் சோழர் காலத்தில் பெரும்பாக்கம் என்றும் அழைக்கப்பட்டது. ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து மனைவீர்கோட்டம் பாசாலி நாட்டில் உள்ள இரட்டைப்பாடி கொண்ட சோழ நல்லூர் எனும் பெரும்பாக்கம் என இக்கல்வெட்டில் இவ்வூர் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெரும்பாக்கம் என்ற பெயர் காலப்போக்கில் மருவி பேரம்பாக்கம் என அழைக்கப்படுகின்றது. முதலாம் குலோத்துங்க சோழன் இவ்வூரை தேவதானமாக வரிவிலக்கு அளிக்கப்பட்ட ஊராக அந்தணருக்கு வழங்கியதை வரலாறு எடுத்துரைக்கின்றது. பேரம்பாக்கத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சோழீஸ்வரன் திருக்கோவில் முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் கிபி 1112 உருவாக்கப்பட்டதாகும். இறைவனின் அன்றைய திருப்பெயர் குலோத்துங்க சோழீஸ்வரம் உடைய மகாதேவர் என்பதாகும். இப்பெயரும் நாளடைவில் மருவி சோளீஸ்வரர் என்ற பெயரால் தற்பொழுது அழைக்கப்படுகின்றது. இக்கோயில் சோழ மன்னனால் எழுப்பப்பட்டது என்றாலும் விஜயநகர மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்ட செய்தியையும் வரலாறு நமக்கு எடுத்துரைக்கின்றது. இவ்வூரின் ஆட்சி பொறுப்பு நியாயம் என்ற பஞ்சாயத்து அமைப்பின் வாயிலாக நிர்வாகம் செய்யப்பட்டதை கல்வெட்டின் மூலம் தெரிய வருகிறது. ஆலய அமைப்பு. இவ்வாலயம் பேரம்பாக்கம் நகரின் ஈசான மூலையில் அமைந்துள்ளது. இறைவனின் திருப்பெயர் சோழீஸ்வரன், இறைவியின் திருப்பெயர் காமாட்சி அம்மன். அம்மன் இவ்வாலயத்தின் நுழைவாயிலில் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. ராஜகோபுரம் காணப்படவில்லை. சோழீஸ்வரர் கிழக்கு நோக்கி எழிலுடன் காட்சி தருகின்றார். இவ்வாலயத்தின் தலவிருட்சம் வில்வ மரமாகும். தலத்தீர்த்தம் கூவம் ஆறாகும். சித்தர்கள் அடையாளம் காட்டிய தலம். இத்தலம் நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகளை சரி செய்யும் தலமாக விளங்கியதை நாடி ஜோதிட சுவடிகள் எடுத்துரைக்கின்றன. இதன் மூலம் இத்திருக்கோயிலில் ரிஷிகளும் மகான்களும் வழிபட்டு பேர் பெற்றதையும் அறிய முடிகிறது. மேலும் சித்தர்கள் பாடல்கள் மூலமாகவும் இத்தலத்தின் பெருமையையும் அது நரம்பு கோளாறை சரி செய்வதையும் அறிந்து கொள்ள முடிகின்றது. நரம்பு கோளாறு நீக்கும் தலம். இந்த கோயிலின் சிறப்பே நரம்பு கோளாறுகளை நீக்கும் அரிய மருத்துவராக இறைவன் விளங்குவதாகும். இதனால் இவரை நாடி வரும் பக்தர்கள் நம்பிக்கையுடன் இவரை வழிபட்டு வருவது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். இவ்வூரில் உள்ள பெரியவர் ஒருவர் நரம்பு கோளாறினால் படுத்த படுக்கையாய் இருந்தார். அந்த பெரியவர் சோழீஸ்வரன் மீது நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை செய்து கொண்டார். அவர் பிரார்த்தனை பலித்தது. கோயிலுக்கு புதிய கொடிமரம் அமைத்து தனது பிரார்த்தனையை நிறைவு செய்தார். இதற்கு சாட்சியாக நரம்பு கோளாறு, நரம்பு தளர்ச்சி போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் சோழீஸ்வரனை நாடி வருவதும் பின்பு அவர்கள் நலமுடன் திரும்பி செல்வதையும் இன்றும் காணலாம். வழிபடும் முறை. நரம்பு தொடர்பான குறைவுள்ள எவரும் இத்தலத்து மருத்துவரான மேரம்பாக்கம் சோழீஸ்வரனை நம்பிக்கையோடு நாடி வரலாம். குறிப்பாக சிவனுக்கு உகந்த சோமவாரமான திங்கட்கிழமை அன்று காலை வருவது சிறப்பு.
தொடர்ந்து 7 வாரங்கள் இத்திருக்கோயிலுக்கு வந்து இறைவனை வழிபட்டு சென்றால் அவர்களின் நோய் பூரண குணமாகும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இவருக்கு செய்யப்படும் அபிஷேக விபூதியும் வில்வமும் இத்தாலயத்தில் மருந்தாக வழங்கப்படுகின்றன. காணும் பொங்கல் ஆற்றுத் திருவிழா இவ்வூரில் ஆண்டுதோறும் நடைபெறும் முக்கிய திருவிழாவாகும். இவ்விழா காணும் பொங்கல் அன்று கூவம் ஆற்றில் சிவபுரம், நரசிங்கபுரம், மாரிமங்கலம், கலாம்பாக்கம், கேசாவரம் என பேரம்பாக்கம் சுற்றியுள்ள அனைத்து முக்கிய ஆலயங்களிலும் உற்சவமூர்த்திகள் கூவம் ஆற்றுக்கு எழுந்தருளுவார்கள். இவர்களை இன்முகம் காட்டி எதிர்கொண்டு அழைப்பவர் பேரம்பாக்கம் ஸ்ரீ காமாட்சியம்மன் உடனுறை சோழீஸ்வரர். அனைத்து தெய்வங்களும் ஒரு சேர அணிவகுத்து நிற்கும் காட்சி கண்டு வழிபட பல்லாயிரக்கணக்கானோர் கூடுவது குறிப்பிடத்தக்கது. இதில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் வேலூர் மாவட்ட மக்கள் பெருமளவில் கலந்து கொள்கின்றனர். ஆலயம் செல்லும் வழி: சென்னைக்கு மேற்கே 55 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது பேரம்பாக்கம். இவ்வூருக்கு ரயில் மார்க்கமாக வர விரும்புவோர் சென்னை அரக்கோணம் வழித்தடத்தில் உள்ள கடம்பத்தூர் ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து பேருந்து மூலமாக அல்லது ஷேர் ஆட்டோ மூலமாக பேரம்பாக்கத்தை அடையலாம். அல்லது சென்னை கோயம்பேடு, தியாகராய நகர், வடபழனி, பூந்தமல்லி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரக்கோணம் ஆகிய ஊர்களில் இருந்தும் பேருந்துகள் மூலம் பேரம்பாக்கத்தை எளிதில் வந்து அடையலாம். விழாக்கள்: இவ்வாலயத்தில் பங்குனியில் பிரம்மோற்சவம், காணும் பொங்கல் ஆற்றுத் திருவிழா, விநாயகர் சதுர்த்தி, பிரதோஷம், கிருத்திகை ஆகியவை சிறப்புடன் கொண்டாடப்படுகின்றன. திங்கட்கிழமை தோறும் நரம்பு கோளாறினால் பாதிக்கப்பட்டவர்களால் பூஜைகளும் அபிஷேக ஆராதனையும் செய்யப்படுகிறது. தரிசன நேரம்: சோழீஸ்வரர் ஆலயம் தினமும் காலை 7 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். மூலவர் சோழீஸ்வரர். இடுக்கு ஒன்றும் இன்றி எஞ்சாமை உன்பாதம் இறைஞ்சுகின்றார்க்கு அடர்கின்ற நோயை விலக்கிக் கண்டாய் அண்டம். எண் திசையும் சுடர் திங்கள் சூடிச் சுழல் கங்கையோடும் அரும்பு துன்றிப் படர்கொண்ட செஞ்சடையாய் எம்மை ஆளும் பசுபதியே. திருஞான சம்பந்தர் அருளிய தேவாரம். தாயார் காமாட்சியம்மன். பஞ்சகோஷத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மதேவர், சண்டிகேஸ்வரர், துர்க்கையம்மன், ஆலயத்தை சுற்றிலும் அமைந்துள்ள சன்னதிகள். சக்தி கணபதி, காசி விஸ்வநாதர், நவக்கிரகங்கள், பைரவர், வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், விநாயகர், சபரிமலை வாசன் தர்மசாஸ்தா ஐயப்ப சுவாமி. இத்திருக்கோவிலுக்கு தாங்கள் வந்திருந்து சோழீஸ்வரரையும் காமாட்சி அம்மனையும் தரிசனம் செய்து அவர்கள் அருளை பெற்று நோய் நொடியின்றி இன்பமுடன் வாழுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு திருத்தலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.